Praise the Lord. இந்த படத்தை பார்த்த உடனே நமக்கு ஒரு வசனம் ஞாபகத்துக்கு வரும். சங்கீத புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதம் முதலாம் வசனத்தில் தாவீது இப்படியாக சொல்லுவார். மானை பார்த்த உடனே தாவீதுக்கு அப்படி ஒரு எண்ணம் வந்திருக்கும் போல தெரிகிறது. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனை என் ஆத்துமா உம்மேல் வாஞ்சித்து கதறுகிறது அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ ஒரு மானுடைய அந்த தாகம், அதனுடைய நடவடிக்கைகள், நீரோடைய பார்த்த உடனே அதனுடைய செயல்பாடுகள் இப்படியெல்லாம் இருக்கிறத பார்த்து அவருக்குள்ள ஒரு ஆசை வந்தது, அவருக்குள்ள ஒரு தாகமும் வந்தது, தரிசனமும் வந்தது. நிறைய நேரத்தில் ஆண்டவர் வந்து பல விதத்தில் பல கோணங்களில் பேசுவார். இயற்கையின் மூலமாகவும் பேசுவார், பிள்ளைகள் மூலமாக பேசுவார், பெற்றோர்கள் மூலமாக பேசுவார், கணவன் மூலமாக பேசுவார், மனைவி மூலமாக பேசுவார், நண்பர்கள் மூலமாக பேசுவார், ஆலயத்தில் நடக்கிற ஆராதனைகள் மூலமாக பேசுவார், சில நேரத்தில் சில பாடுகள் மூலமாகவும் பேசுவார். சில பாடுகள், சில போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரும்பொழுது கர்த்தர் அந்த பாடுகள் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் சுத்திகரிக்க வேண்டிய காரியத்தை சுத்திகரிப்பதற்கும், விட்டுவிட வேண்டிய காரியத்தை விட்டுவிட விடுவதற்கும், நாம் பொறுமையாக இருக்க வேண்டிய காரியத்தில் பொறுமையாக இருப்பதற்கும் அநேக பாடுகளை காரியங்களை கர்த்தர் நம்ம கூட இடைப்பட்டு பேசுகிறது உண்டு. வேடிக்கையாக சொல்லுவாங்க, அதாவது இரண்டு மான்கள், ஆணும் பெண்ணும், நம்ம சொல்ல போனால் கணவன் மனைவிங்க மாதிரி ரெண்டு மான்கள் வந்து ஒரு பாலைவனத்தில் தண்ணீரை தேடி அலைந்ததாம். தாகத்தோடு தண்ணீரை தேடி அலைந்தது. அதுக்கு ரொம்ப காலம் ரொம்ப நேரம் தண்ணி இல்லை. ஸோ ஆனால் கடைசியில் ஒரு இடத்துல ஒரு ஒரு குட்டையில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அந்த கொஞ்சம் தண்ணி ரெண்டு பேருக்கு போதாது, ஆனால் ஒரு ஆள் அது குடிக்கலாம். அதனால் அந்த மானானது அந்த தண்ணீரை குடிப்பதற்கு இரண்டும் பக்கத்தில் போனது. அப்போது ஆண்மான் நினைத்தது, இந்த தண்ணி வந்து ஒரு ஆள் தான் குடிக்க முடியும், இப்போ நான் குடிச்சிட்டேன்னா என்னுடைய துணையாகிய என் பெண்மான் வந்து செத்து போயிடும். அதனால் அது குடிப்பது போல பாவனை செய்தது. அதே கருத்து, அதே காரியத்தை அந்த பெண்மான் நினைத்தது, நான் போனாலும் பரவாயில்ல, என்னுடைய துணை ஆண்மான் வாழணும் அப்படின்னு சொல்லி அதுவும் தண்ணீரை குடிப்பது போல வாய் வைத்து கொண்டு இருந்தது. வேடிக்கை என்னென்னா, தண்ணி தான் குறையல, ரெண்டும் வாயை வச்சிருக்கு, ரெண்டும் தண்ணி குடிக்கலை. அந்த தண்ணி ரெண்டும் அப்படியே இருந்தது. அப்போது ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று அதனுடைய பாச பிணைப்புகள், அன்பின் அடையாளத்தை வெளிப்படுத்துகிற அந்த காரியத்தை அங்கே காண முடிந்தது. இன்றைக்கி பாருங்கள், எங்கே பார்த்தாலும் கணவனை மனைவி கொன்றான், மனைவியை கணவன் கொன்றான் அப்படின்னு பார்த்தா அங்கே வந்து ஒரு அந்த பாசப்பிணைப்பு இல்லை, ஏற்ற துணைங்கிறதுக்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடுகிறது. அப்படின்னா மானை கொண்டு நிறைய காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ள முடியும். அதே போல் நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது, நமக்குள்ள ஒரு தாகம் இருக்கணும். வேதத்தை படிக்கணும், ஜெபம் பண்ணணும், கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரப்பப்படணும், நாலு பேருக்கு சுவிசேஷத்தை சொல்லணும், ஆண்டவருடைய நாமத்தினாலே கர்த்தரை மகிமைப்படுத்தணும். இப்படி நிறைய நல்ல ஆசைகள் வரணும், நல்ல வாஞ்சைகள் வரணும். ஆனாலும் கர்த்தர் சொல்லிக்கா, தவணமுள்ள ஆத்துமாவை அவர் திருப்தி ஆக்குகிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யாருக்கெல்லாம் தவணம் இருக்குதோ, ஆத்துமா இருக்குது, தாகம் இருக்குதோ, அவங்களை கர்த்தர் சும்மா வெறுமையை விட மாட்டார், அவங்களை திருப்தி ஆக்குவார். அவங்க பாத்திரம் நிரம்பி வழியும். தாவீது சொன்னது போல, சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர் அப்படிங்கிற மாதிரி பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்வார். அன்பானவர்களே, இந்த நாட்களிலே நம்ம ஆண்டவர் மேலே வைத்திருக்கிற அந்த தரிசனம், தாகம், வேத வாசிப்பு, ஜெப வாழ்க்கை, சபை கூடி வருதல், பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம், நம்ம சாட்சி பகிர்கிற காரியம், ஆத்துமாதாயம் செய்தல், இதிலெல்லாம் வளர்ந்துருக்கிறோமா? வருஷத்தில் கடைசி நாட்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கடைசி மாதத்திற்குள்ளே நம்ம கடந்து வந்துட்டோம். வாழ்க்கை கண்ணோக்கி பாருங்கள், சோதித்து பாருங்கள், எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன்.